எனக்கு ஒரு சின்ன கேள்வி இருக்குங்க ஐயா.
சொல்லுங்க.
இப்போ வந்து முதல்லயே நம்ம அடக்க வேண்டியதா இருக்குதுங்க ஐயா. எப்படின்னா, இப்போ ஒரு பொருளை பார்க்கும்போது அது வாங்கக்கூடாதுன்ற அடக்கம் முதல்லயே நம்ம மனசுல போட்டு வச்சாதான் அந்த வீதி வழியாவோ நீங்க சேலை போட்டிருக்காங்களோ அப்போ போகும்போதும்
ம். ம்.
வாங்கக்கூடாது அப்படின்ற எண்ணத்தோட அடக்கிட்டு தான் அந்த தெருவழியா போகணும் அப்படின்றது எனக்கு சின்னதா தோணுதுங்க. துணி எடுக்க விருப்பப்படுறது இல்லை நானு. இருந்தா பொதுவா மக்களுக்கு அது மாதிரி அவங்க வெளியில போகும்போதே மனதை அடக்கி கொண்டுதான் அவங்க வெளியில போகணும் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது.
ம்.
அது சரியா?
அப்படி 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 அடக்கிட்டு போனீங்கன்னா அது வந்து அங்க போனோடனே மீறும்.
ம். ம்ஹ்ம்.
அதை அடக்க முயன்றால் அலையும்.
ம்.
நீங்க நீங்க இந்த சேலையை வாங்கக்கூடாதுன்னு அடக்கிட்டு போனீங்கன்னா கடைவீதியில போய் 500 ரூபாய்க்கு சேலை வாங்குறதுக்கு பதிலாக 1500 ரூபாய்க்கு வேற ஏதாவது ஒரு ஜாமான் வாங்கிட்டு வந்து
ம். ம். சரி, சரி. ம்.
அது அது என்ன ஆயிரும்னா, இந்த வழி போறத நீங்க தடுக்கிறீங்க.
ம்.
இப்ப என்ன ஆகுது, ஒரு குளத்துல ஒரு இடத்துல கரை வந்து வெளியே உடச்சிக்கிட்டு தண்ணி வெளியே போறதுக்காக முயற்சி பண்ணுது.
ம்.
அதுதான் நீங்க அதை நீங்க என்ன பண்ணிட்டீங்க, இந்த வழியா போகக்கூடாது அப்படின்னு அடைச்சிவிட்டீங்க.
ம். ம்.
சேலையை வாங்கக்கூடாதுன்னு அடைச்சிட்டீங்க.
ம்.
அது என்ன ஆயிரும்னா பக்கத்துல உடஞ்சிட்டு போயிடும்.
ம்.
அப்ப என்ன ஆகி போயிடும், சேலை வாங்குறது போல வேற ஏதாவது ஒரு ஜாமான் வாங்கிட்டு வந்துருக்கீங்க, அதுவும் தேவையில்லாத ஜாமானா தான் இருக்கும். இது வாங்கக்கூடாது அப்படின்னு போனோம்னா அதை அடக்குதல்.
ம்.
அது மாதிரி போகக்கூடாது.
ம். ம். தேவை எது வாங்கணும்னு நினைச்சு போறோமோ அதை மட்டும் வாங்கிட்டு வரணுன்ற மனநிலை வைக்கணும்.
இல்லை, அதை எப்படி அடங்குங்கிறதா நம்ம அடுத்த பகுதி
அது அடுத்த வாரம், அடுத்த வாரம், அடுத்த பகுதி.
இப்ப உடனே அந்த பதிலை ரிலீஸ் பண்ண முடியாது.
சரிங்க, சரிங்க, சரிங்க.
சஸ்பென்ஸாவே இருக்கட்டும். வாழ்க வளமுடன்.
நன்றிங்க. வாழ்க வளமுடன். அன்பர்கள் யாருக்கும் கேள்வியே கேட்க முடியும். ஏன்னா எல்லாருமே வந்து மனசை அடக்க முடியாம தான் இருக்காங்க.
இந்த ஹேண்ட் ரைஸ் பண்ணியிருக்காங்கம்மா, ஹேண்ட் ரைஸ் பண்ணியிருக்காங்க.
ஓகேங்க ஐயா. சுப்பிரமணிய ஐயா அவர்கள், நீங்க அன்மியூட் பண்ணிட்டு பேசலாங்க ஐயா.
ஐயா வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். சொல்லுங்க
குமராபாளையத்திலிருந்து சுப்பிரமணியம் பேசுறேங்க ஐயா.
ஐயா. ரொம்ப காலமாச்சு உங்க கேள்வி கேட்டு.
ஆமாங்க ஐயா.
சொல்லுங்க சொல்லுங்க
ஐயா, இப்போ உங்களுடைய இந்த சொற்பொழிவு ரொம்ப சிறப்பா இருந்தது. ரொம்ப நன்றிங்க ஐயா.
சொல்லுங்க.
ஐயா, இப்போ இறைநிலை தன்னை தானே உணரணும் அப்படின்னு ஒரு ஆசை அல்லது எதிர்பார்ப்பு எதனால் ஏற்பட்டது?
ம். ம். எதனால் இறைநிலைக்கு ஏன் அப்படி ஒரு ஆசை வந்துச்சுன்னு கேக்குறீங்க?
ஆமா, இப்ப நீங்க உணரணும், தன்னைத்தானே உணரணும் அப்படின்னு சொன்னீங்க இல்லைங்களா?
ம்.
அந்த உணரணுங்கிற ஒரு இன்டென்சிட்டி.
ஆ, ஆமா. இப்போ இதுக்கு இது நாங்க maharishi கேள்வி கேட்டிருக்காங்க. இந்த கேள்வி கேட்கும்போது இது ஒரு பதில் சொல்ல முடியாத ஒரு கேள்வி. இப்போ நாம ஒரு நீங்க நம்ம எம்எஸ்சி படிக்கிறோம்னு வச்சுக்கோங்க.
ம்.
எம்எஸ்சி படிக்கிறோம். அந்த எம்எஸ்சி சிலபஸ்ல இருக்கக்கூடிய பாடம் முழுவதும் நல்லா தெளிவா படிச்சிட்டோம்.
ம்.
ரைட்டுங்களா?
சரி.
இப்ப நமக்கு அந்த பாடம் முழுவதும் நமக்கு தெளிவாயிருச்சு. நாம எம்எஸ்சி படித்து முடித்து விட்டோம். ரைட்டு, போதும், நான் 2 வருஷம் நல்லா தெளிவா படிச்சுட்டேன், நான் போயிட்டு வரேன், பை பாய் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறோமா? இல்ல பரீட்சை எழுதி சான்றிதழ் வாங்குறோமா?
பரீட்சை எழுதி சான்றிதழ் வாங்குறோம்.
அது எதுக்கு பரீட்சை எழுதணும்? நம்ம தான் படிச்சுட்டோம், எனக்கு எல்லாமே அந்த எம்எஸ்சியில் இருக்கக்கூடிய சிலபஸ் முழுவதும் நான் படிச்சு என் அறிவை வளர்த்து கொண்டேன், போதும்பா, எனக்கு எக்ஸாம் தேவையில்லை, சான்றிதழ் தேவையில்லை. அப்ப எக்ஸாம் எழுதி பார்க்கணும்னு பார்க்குறோம் இல்லையா? நம்மளுடைய திறனை நம்மே உணர்வதற்காகத்தான் எக்ஸாம் எழுதுறோம்.
ம்.
அது மாதிரி அந்த இயற்கை தன்னிடம் இருக்கக்கூடிய அந்த தன்னுடைய திறனை தானே உணரணும்னு ஒரு எழுச்சி. அது அது அப்படி நினைச்சது, அது எதுக்காக அப்படி நினைச்சிச்சு? அப்படி நினைச்சதுனாலதான் நம்மளாம் இன்னைக்கு மனுஷனா வாழ்ந்திருக்கிறோம். அப்படி இல்லைன்னா இந்த பிரபஞ்ச இயக்கமே கிடையாது இல்லையா?
ஆமா.
அது அது அதுவும் ஒரு இறையினுடைய ஒரு ஆசைதான்.
ஆ.
அப்ப என்ன தோணுதுன்னா, இந்த நமக்கு இப்ப ஆசை தோணுதே, இந்த ஆசை வந்து அங்கிருந்தே தொடங்கியிருக்கு.
ஆ.
அதனால தப்பு இல்லை. அதனால ஆசையை வந்து அது பாருங்க, தன்னை உணரணுங்கிறதே ஒரு ஆசையில தானே தொடங்குச்சு. இறைவனே ஆசையில தான் தொடங்கியிருக்கேன்.
ஆமா.
அப்ப நான் ஆசைப்படுறதுல தப்பு இல்லை. அதனாலதான் maharishi ஆசைப்படுறது தப்பு இல்லைன்ட்டாரு. அது ஆசையாவே இருக்கணும்,
ம்.
பேராசையா மாறக்கூடாது.
பேராசையா மாறும்.
அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
சரி ஐயா, இன்னொரு கேள்வி.
சொல்லுங்க.
இந்த பரிணாம வளர்ச்சியில நீங்க இப்ப சொன்னப்போ இந்த வேகம், விவேகம், ஆற்றல், அறிவு,
ம். ஆமா.
அதுல வந்துங்க முதல்ல உயிரினம் வரைக்கும் பஞ்சபூத தத்துவங்கள்ல அது இறைத்துகள்ல இருந்து உயிரினங்கள் ஓரறிவு தாவர உயிரினங்கள் வரைக்கும் அது இயல்பூக்கத்துல ஆற்றலை கொண்டுதான் வந்தது.
ம். ம். ம்.
பிறகுதான் அந்த அந்த வேகத்தை கொண்டுதான் வந்தது.
ம். ம்.
விவேகங்கிறது வந்து உயிரினம் வேகத்தால ஒன்றும் பண்ண முடியல அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை ஏற்பட்ட தன்னை உணர முடியல அப்படிங்கிற ஒரு தருணம் வரும்போதுதான் விவேகம் என்ற அறிவு அதனுடன் இணைந்து உயிரினமா பரிணாமித்தது இயல்பூக்கத்துல அப்படிங்கிற மாதிரி ஒரு தடவை கேஜி சொன்னதை நான் கேட்டேங்க ஐயா.
ம். ம். ஆ. ஆ. இல்லைங்க.
இப்ப நீங்க சொல்லும் போது ரெண்டும் இணைந்து வருகிறது, பிரியறதில்ல எந்த இடத்துலையும்.
இல்லைங்க. அதாவது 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 அறிவு இல்லாமல் ஆற்றல் கிடையாது, கிடையாது.
ஆ, ஆ.
ரைட்டுங்களா? ஒரு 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 பரமாணுன்னு வந்தாலே மையத்துல அறிவாகிய தெய்வம் இல்லாமல் அந்த அணுவே வர்றது இல்லை.
அப்ப அந்த அறிவு அந்த உயிரினம் வரும்போது மேலும் ஒரு எழுச்சி பெற்று வந்திருக்கலாமே தவிர அங்க அறிவு இல்லைன்னு சொல்லவே முடியாது. வேகம் மட்டுமே ஜடப்பொருள்களாக அப்படிலாம் வரவே முடியாதுங்க. நீங்க ஒரு அணு என்றாலும் இப்ப இன்னைக்கு ஜடப்பொருள்கள் இருக்கு. இன்னைக்கு இப்ப ஒரு கோள் இருக்கு, இப்ப செவ்வாயின்னு ஒரு கிரகம் இருக்கு, அது வந்து ஜடப்பொருள் தான். அதுக்கு அது சரியா இத்தனை வருஷத்துக்கு ஒரு தடவை கரெக்டா சுத்திக்கிட்டு இருக்கே, அப்ப அது அறிவு இல்லாம எப்படி சுத்தும்? அறிவுங்கிறது ஜடப்பொருள்கள்லையும் அறிவு இருக்கு. ஆனா அந்த அறிவு என்ன பண்ணுதுன்னா அடுத்த நிலைக்கு மாறுறதுதான் உயிரினம். அந்த இடத்துல அந்த அறிவின் நிலை இன்னும் கொஞ்சம் உயருது. எப்படி உயருது? பேட்டர்ன் பிரிசிஷன் ரெகுலாரிட்டின்னு இருந்தது. உணர்தல், இன்ப துன்பம் அனுபவித்தல், இரண்டிடையே வேறுபாட்டை கணித்தல் என்ற நிலைக்கு உயர்றதைத்தான் கேஜி சாமி சொல்லியிருப்பார். ஆனால் அங்க அறிவு இல்லைன்னு சொல்லக்கூடாது. அறிவின் நிலை அதுல ஒரு நிலை, உயிரினத்தில் அந்த அறிவின் நிலை இன்னும் கொஞ்சம் உயருது, அவ்வளவுதான்.
அந்த அடக்க நிலையிலிருந்து உயருதுங்க.
அல்ல, அங்கேயும் இயக்க நிலை வந்துருச்சுனாலும் ஜடப்பொருள்கள் இருக்கிறதை காட்டிலும் இன்னும் கொஞ்சம் உயர்ந்த நிலை உயிரினம்னு வரும்போது, அந்த உயிரினத்திலிருந்து மனிதனிடம் வரும்போது இன்னும் கொஞ்சம் உயர்ந்த நிலை.
ஓ, சரி.
அறிவின் உச்ச நிலை மனிதனிடம்.
மனிதன்.
ஆமாங்க, ஆமாங்க.
சரிங்க, ரொம்ப நன்றிங்க ஐயா. வாழ்க வளமுடன்.
ஐயா வாழ்க வளமுடன். ஐயா வாழ்க வளமுடன்.
சொல்லுங்க, சொல்லுங்க.
சரிங்க.
ஐயா, எனக்கு அந்த முதல் கேள்விக்கு அந்த ஐயா கேட்டார் இல்லைங்களா, சுப்பிரமணியா, அந்த இறைநிலை தன்னையே உணர்வதற்கு ஏன் ஆசைப்பட்டதுன்னு.
ஆமா.
அதுக்கு எனக்கு ஒரு தொழில் தோணுதுங்க. அது நீங்க சொன்னதுதான். அந்த பூஜ்ய தத்துவம், எந்த ஒன்றும் எங்கிருந்து தோன்றியதோ அங்கேயே முடிவடைய வேண்டும்.
ம். ஆமா.
அப்போ அது அப்போ நம்ம எல்லாமே தோற்ற இயக்க பிரபஞ்சத்துல எல்லாமே இறைநிலையோட பின்னங்களா தான் இருக்குது.
ம்.
அது எங்கு தோன்றியதோ அங்கேயே போய் நிறைவடைய வேண்டும்.
ம்.
அந்த ஒரு இதுதானங்க.
ஆமா. ஆமாங்க. அது தோன்றிய பிறகு அங்கேயே நிறைவேற வேண்டும், அடையணுங்கிறது நோக்கம்.
இப்போ
அது ரைட்டு.
ஆ.
அவர் ஐயா கேட்கறது, அது தோன்றியதுக்கு காரணமே எது? தன்னுடைய திறனை தானே அறிவதற்காகத்தான் அசைஞ்சிச்சு.
ஆ.
எதுக்கு இந்த இறைநிலை அசையாம இருந்தது, எதுக்கு அசைஞ்சிச்சு அப்படிங்கிற கேள்வி. இது ஒரு பெரிய இது கேள்வியாகவே இருந்துகிட்டே இருக்கே தவிர அதுக்கு சரியான நம்ம பதிலை வந்து முழு maharishi யும் இதுக்கு பதில் எப்படி சொல்றது, முடிஞ்ச அளவுக்கு சொல்றேன் அப்படின்னு தான் சொன்னாரு.
ஆ. அதான் இந்த இறைநிலை நீங்க இங்க பிரிச்சு சொல்லுவீங்க இல்லையா, இறைநிலை உணர்தல் வேறு, இறைநிலை அடைதல் வேறுன்னு சொல்லிட்டு. அப்ப இறைநிலை அந்த அடைதல்ன்ற நிலைக்கு போவது அதுதான் நான் யாராவது அறிவு பெற்ற மனுஷனுக்கு மட்டும்தான் அடைதலுக்கு உண்டான.
ஆமா, அடைதல். ஆமா. அது எப்ப அடைதலுக்கு போக முடியும்னாங்கய்யா, இந்த உணர்வு பெற்றதுல நிறைவு அடைஞ்சாதான் அடைதலுக்கு போக முடியும்.
ம். ம்.
அது ஏன்னா அதுக்காக தானே வந்திருக்குது. அப்ப அது வந்ததனுடைய அந்த நிறைவு அடைஞ்சாதான் போக முடியும்.
அதான் அதான்.
நாம இப்ப எல்லாத்தையும் கொண்டு பொருள்ல விட்டுட்டு இருக்கிற போது இது நிறைவு எங்க உள்ளதையே தேட முடியல, அப்புறம் எங்க நிறைவு அடையிறது?
ம்.
சிறப்பு சிறப்புங்க.
நாமெல்லாம் சிவலோக பதவி அடைந்தாருன்னு சும்மா இது போஸ்டர்ல மட்டும் போடலாமே தவிர யாரும் அடைஞ்ச மாதிரி தெரியல.
நன்றி நன்றி. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.
நன்றிங்க ஐயா, வாழ்க வளமுடன். அடுத்ததாக சங்கர் கேரளா அவர்கள். ஐயா அட்மிட் பண்ணிட்டு கேள்வி கேளுங்க ஐயா.
ஐயா வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். சொல்லுங்க.
இப்போ கொஞ்ச நேரம் முன்னாடியே ஜாயின் பண்ணேன். அதுல ஒரு பண்ணல கொஞ்சம் ஒரு இதுல கேட்டது வந்து ரசிப்புத்தன்மையை பத்தி சொன்னீங்க.
சரி.
அந்த ரசிப்புத்தன்மையில ரசனைங்கிறதுல, அதாவது இயற்கையா பார்க்குற எல்லா பொருளை பார்த்தாலும் ஆனந்தமா இருக்கும்.
ம்.
ஒரு ஒரு ஆனந்தம் உள்ள போக போக ஆனந்தமா இருக்கும்.
ஆமா. ஆமா.
எந்த பொருளை பார்த்து, இயற்கையா இருக்கிற எந்த பொருளை பார்த்தாலும், ஒரு சின்ன மலராகட்டும், ஒரு புழு பூச்சி எதை பார்த்தாலும் ஆனந்தமா இருக்கும்.
ம்.
அந்த
அது ரசித்தலா இருக்கும்போது தான் அப்படி இருக்கும்.
அதான் அந்த ஆனந்த அந்த இயற்கையில இருந்தா மனுஷன் விஞ்ஞானபூர்வமா மாத்தி பாக்கி எல்லாம் செயற்கையா மாத்திருக்காங்க.
அ. ம்.
ஆனா அதுலயும் அணுக்கள் கூட்டம் இருக்கு, இதுலயும் அணுக்கள் கூட்டம் இருக்குது.
ம்.
அப்படி இருக்கும்போது இயற்கையா பார்க்கும்போது இருக்கிற ஆனந்தம் செயற்கையா மாறினதுக்கு அப்புறம் அந்த ஆனந்தம் கம்மியா இருக்கு.
ஆ. ம்.
அதுக்கு உண்டான விளக்கம் கொஞ்சம் சொன்னீங்க பரவாயில்ல.
ஐயா அதுக்கு காரணம் என்னன்னாங்கன்னா, அதுல உயிர்த்தன்மை இல்லை. இப்போ நாம அப்படியே ஒரு ஒரு மலைய பார்க்கிறோம், ஒரு இயற்கையை ரசிக்கிறோம், அவங்க உயிர்த்தன்மையோட ரசிக்கிறோம்.
ஓ.
அதையே நம்ம டிவியில பார்த்தோம்னா
ஆமா, ஆமா.
அதுல உயிர்த்தன்மை இல்லை, அவ்வளவுதான்.
ம், ம், ம்.
ஒரு ஒரு ரோஜா பூவை பார்க்கிறோம், அது உயிர்த்தன்மையா இருக்கு, ரசிக்கிறோம். அதையே வந்து ஒரு பிளாஸ்டிக் பூவை பார்க்கிறோம், அதான் உருவத்துல இருக்கு, ஆனா உயிர்த்தன்மை இல்லை.
ஆனா இன்னைக்கு எல்லாருமே அதைத்தான் ரசிக்கிறாங்கய்யா. செயற்கையைத்தான் நிறைய ரசிக்கிறாங்க.
அதனாலதான் அந்த ரசிக்கிறதுல கூட திருப்தி அடையிற முடியறதில்லை.
அதுதான் அதாங்க.
முடியறதில்லை. அது உயிர்ப்பு வேணும், உயிர்த்தன்மை வேணும்.
அதுல
அப்பதான் நமக்கு அது ஒரு அந்த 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 உணர்வு வந்து ரியலா தெரியணும்னா அது அதனுடைய உயிர்த்தன்மை வேணும், வேற ஒண்ணும் இல்லை.
அதான் அந்த அளவுக்கு ஆழமா போகும்போது அந்த அதோட உயிர்த்தன்மையை பத்தி நல்லா புரிஞ்சுக்க முடியும்.
நீங்க இப்ப பாருங்க, இப்ப சாதாரணமா மனிதர்கள்லயே எடுத்துங்க, ஒரு குழந்தைய பார்த்தோம்னா நம்ம ரசிக்க முடியுது.
அப்பதான் அந்த ஆனந்தம். ஆமாங்க.
அதே குழந்தை 15 வயசு ஆனவுடனே ரசிக்க முடியல. ஏன்னா அதனுடைய அதே குழந்தை தான், ஆனா அந்த உயிர் தன்மை அங்க முழுமையா இருக்கு.
அதே அதே குழந்தை தானே ஆனது.
அந்த குழந்தைகிட்ட அந்த உயிர்த்தன்மை முழுமையா இருக்கு.
களங்கமில்லாத தன்மை.
ஆமா, அது மேல வந்தோடனே அது உயிர்த்தன்மையை இழந்துருது, அதை ரசிக்க முடியல.
ஓ, சரி சரி.
அதே பெரியவங்கள பாத்தீங்கன்னா ஒரு பெரிய மகானை பார்த்தோன்னே ரசிக்க முடியுது. ஏன்னா அவங்க உயிர்த்தன்மையா இருக்காங்க.
ம், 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 ம்.
அது எல்லாத்துக்குமே காரணம் உயிர்த்தன்மை தாங்க. உயிர்ப்பு இருக்கணும்.
ஒரு தத்துவ ஒரு தத்துவ பாடல் எடுத்தாலும் இப்ப கண்ணதாசன் தத்துவமா எழுதியிருக்கிற பாட்டு கேட்கும்போது ஒரு ஆனந்தமா இருக்கு. ஆனா அந்த அந்த பாடல அந்த அந்த இதை வந்து இப்ப வர்ற பாடல்கள் அந்த ரசனை.
ஆ. அது அதாங்கய்யா. அத அவர் எழுதும்போது, இந்த பாட்டை எழுதுனா எனக்கு எவ்வளவு கிடைக்குங்கிற அந்த நோக்கம் இருக்காது அவருக்கு. அவர் அப்படி இயற்கையோட சேர்ந்து அந்த உயிர்ப்புத்தன்மையோட எழுதுனது அந்த பாட்டு.
ஓ! ம்.
நீ காசு எவ்வளவு குடுத்தாலும் அவர் எழுதுறத எழுதுவாரு. இப்ப எல்லாம் எவ்வளவு குடுத்தா பணம் குடுத்தா தான் எழுதுவேன். பணத்துக்காக எழுதுவேன். அப்ப அதுல உயிர்ப்பு தன்மை இல்ல. அப்படி ஆயிடுச்சு.
அவர் உணர்ந்து எழுதுனது இப்ப காசுக்காக எழுதுறாங்க. அவ்வளவுதான் வித்தியாசம்.
ஆமா, ஆமாமா. இப்பயும் பாருங்க, இப்ப இந்த குழந்தைகள் பாட்டு பாடுனாங்க.
அவர் உள்ள இருந்து உணர்ந்து எழுதுனாரு.
இந்த சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை. அந்த அந்த பழைய அந்த உயிர்ப்பு தன்மையோட இருந்த பாடல்கள அந்த குழந்தைகள் பாடும்போது, அப்படியே எல்லாருக்கும் அப்படியே உணர்வோட அழுகுறாங்க. ஆனா இந்த புதிய பாடல்கள்ல பண்ண முடியல.
ம். ம்.
இது அந்த அந்த உயிர்ப்பு உணர்வு அப்படி அந்த அந்த உயிரோட்டமா இருக்கக்கூடிய எழுத்துக்கள். அது நம்மள ரசிக்கும் தன்மைய நம்ம கூட்டுது.
ம். அது நீங்க ஃபர்ஸ்ட் சொன்ன கேள்விக்கு இன்னொரு கேள்விங்க.
நன்றி.
ம்.
அதாவது இறைநிலையோட maharishi எழுதுனதான், இருளாக மௌனமாக இச்சையின்றி தேவையின்றி இருப்பதுவேதான் ஈசன் நிலைன்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு ஒரு கவிதை இருக்கு.
ம். ம். ஆமா.
அப்படி இருக்கும்போது இந்த இருளாக மௌனமாக இச்சையின்றி, இச்சைங்கிறது ஆசை தானுங்கய்யா.
ஆமா. ஆமா.
இச்சையின்றி தேவை.
இச்சையின்றி இருப்பதுதான் சுத்தவெளியாகிய தெய்வம்.
அதான் அதான்.
சுத்தவெளியாகிய தெய்வத்த அப்படி இப்ப சொல்லியிருக்காரு. அது இயக்கத்துக்கு வந்ததுக்குரிய காரணத்த சொல்லும்போது, அது தன்னை தன் திறனை உணர்வதற்காகன்னு சொல்லிட்டாரு. maharishi சொன்னதத்தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம்.
ம், ம், ம்.
இது எதுக்காக நீ அசைஞ்சு வந்துச்சுன்னா, அந்த இறைநிலையிட்ட போய் கேட்டா தான் உண்மையான ஆன்சர் தெரியும்.
ம். நம்ம அதுவா மாறிட்டோம்னா அதே சொல்லிக் கொடுக்கலைங்களா? அதுவானால் அதுவே சொல்லுங்க.
நம்ம நம்ம நான் அதுவா மாறிட்டோம்னா, அந்த ஆன்சர கண்டுபிடிச்சிடலாம். ஆனா, நம்ம அதுவா மாறிட்டோம்னா, நம்ம கேள்வியே நம்மள்ட்ட எழாது.
கண்டிப்பா, கண்டிப்பா. கேள்விங்கிறதே வராது. ஆமா, மௌனமா இல்ல.
வராது. நம்மளே மௌனமாயிருவோம். அவ்வளோதான்.
அதுதான். அது.
வாழ்க வளமுடன்.
சரி. நன்றி வாழ்க.
நன்றிங்க, நன்றி.
நன்றிங்க ஐயா. வாழ்க வளமுடன். அடுத்ததாக யாமினி அவர்கள் அன்மியூட் பண்ணிட்டு பேசலாமா?
வாழ்க வளமுடன் அம்மா. நன்றி. அப்பா வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். சொல்லுங்கம்மா.
அப்ப என்னோட கேள்வி வந்துட்டுப்பா, முதல்ல ஒரு பதிவு வந்து ஒரே ஒரு பதிவு தான் வந்திருக்கும்.
ம். ம்.
அந்த பதிவுல எல்லாமே அடக்கமா இருக்கும்.
ம்.
சரிங்களா? அதுக்கப்புறம் எப்படி வந்து இந்த கோள்கள் வந்து பேதங்களாச்சு? இப்போ எப்படின்னா, மேஷ ராசிக்காரர்கள் இப்படி இருப்பாங்க, விருச்சிக ராசிக்காரங்க இப்படி இருப்பாங்க, தனுசு ராசிக்காரங்க இப்படி இருப்பாங்க.
ம். ஆ. ஆஹா, சரி சரி சரி, ரைட் ரைட்.
இப்படி வந்து
கோள்கள் எப்படி பேதமாச்சுன்னு நீங்க கேட்டீங்க, ரைட்டா?
இறைநிலை எப்படி பேதத்தை கொண்டுட்டு வந்தது? ஏன்
இல்ல, கோள்களில் பேதங்கள் இல்லை. கோள்களில் பேதங்கள் இல்லை. அதாவது அதனுடைய தன்மையில் தான் இருக்கிறது. கோள்களில் எந்த பேதமும் இல்லை. அந்த கோள்களினுடைய இந்த வரக்கூடிய அலை நம்ம கர்மயத்துல மோதும் போது நம்மிடம் இருக்கக்கூடிய பேதம்தான் அது வெளிப்படுத்துகிறதே தவிர கோள்களிடத்தில் பேதம் இல்லை. இப்ப தண்ணீர் தண்ணீரா தான் இருக்குது. அது ஆரஞ்சு ஜூஸ்ல இருக்கும்போது ஆரஞ்சு ஜூஸா மாறிடுச்சு. டாஸ்மாக்குக்கு அதே தண்ணி தானே போச்சு. அந்த டாஸ்மாக் பாட்டில் இருக்க அதே தண்ணி தானே. அது எங்க சேருதோ சேர்றதுல வந்து அது சாக்கடையில சேர்ந்தா சாக்கடையா மாறுது. அதனால கோள்களில் பேதங்கள் இல்லை.
அப்போ இதெல்லாம் எப்படிப்பா இந்த ராசிக்காரங்க இப்படிதான் இருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்களே, அது எந்த மாதிரி? அப்ப அது வந்து
அது வந்து அந்த அந்த ராசிக்காரங்க இப்படிதான் இருப்பாங்க அப்படின்னு அத ஒரு தன்மையை சொல்றது எப்படின்னா, அது இந்த தன்மையில் இருக்கும்போது இந்த கோள்களினுடைய இயக்கம் இருக்கும்போது தான் அவன் பிறப்பான், அவ்வளவுதான். இவன் பிறந்தது அந்த அந்த நேரத்துல பிறக்கிறான். அப்ப அந்த அதை வச்சுதான் தன்மையை சொல்றமே தவிர அந்த கோளினுடைய தன்மையை வச்சு சொல்றது இல்லை. இங்க இருக்கக்கூடிய தன்மையை அந்த கோளுக்கு நேராக வரும்பொழுது அந்த கோளுக்கு நம்ம நம்ம அந்த கோள் தான் பண்ணுதுன்னு சொல்லிட்டோம். இப்ப நம்ம நம்ம எல்லாம் தப்பா கர்ம வினையெல்லாம் பண்ணி வச்சுட்டு துன்பம் வருது. இந்த சனி என்னை இந்த பாடா படுத்துறான். சனி ஒண்ணும் பண்ணல, இங்க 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 இருக்கிறது தான் படுத்துதே தவிர சனி ஒண்ணும் பண்ணல. சனியினுடைய இது அலை இயக்கம் தான். அதுல பேதங்களே கிடையாது. அதனுடைய தன்மைகள்ல கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். அதை நீங்க பேதம்னு சொல்லக்கூடாது. செவ்வாயினுடைய கோள்ல இருந்து வரக்கூடிய அலைக்கும் சனியிலிருந்து வரக்கூடிய அலைக்கும் வித்தியாசம் இருக்கிறது. அதனுடைய தன்மைன்னு சொல்லலாமே தவிர அதை பேதம்னு சொல்லக்கூடாது. பேதம்ங்கிறது எப்படின்னா கர்மயத்தில் இருக்கக்கூடிய கர்மவினை தான் பேதம்னுங்கிற சொல்லணுமே தவிர அதுல வந்து பேதம்ங்கிற வார்த்தையை நம்ம சொல்லக்கூடாது. அதுல வந்து ஒவ்வொரு கோளுக்கும் ஒவ்வொரு தன்மை, அது அதனுடைய தன்மையில் இயல்பாக இருக்கிறது. பேதம்னு சொன்னோம்னா நாம நம்ம மனுஷனா இல்லை, நம்ம அதுல இருந்து வித்தியாசப்படுறோம். இதைத்தான் நம்ம பேதம்னு சொல்லணும். ஆனால் அந்த பேதம்ங்கிற வார்த்தையை கோள்களுக்கு நம்ம யூஸ் பண்ண வேண்டாம். அது ரொம்ப தவறா போயிடும். கோள்கள் கோவிச்சுக்கிறோம்.
நன்றி. வாழ்க வளமுடன். நன்றி.
வாழ்க வளம், வாழ்க வளமுடன்.
நன்றிங்கம்மா. வாழ்க வளமுடன். அடுத்ததாக ஸ்ரீராம் அவர்கள், நீங்க கேள்வி கேட்கலாங்க ஐயா.
வாழ்க வளமுடன் ஐயா. வாழ்க வளமுடன் அம்மா.
வாழ்க வளம்.
நான் அருப்புக்கோட்டை பரமசிவன் தாம்மா.
வாழ்க வளமுடன். சொல்லுங்க, சொல்லுங்க, சொல்லுங்க.
ரொம்ப நன்றியா. இன்னைக்கு மிகச் சிறப்பான பேச்சியா, ரொம்ப தெளிவான நிறைய விஷயங்கள் வந்து சிக்கலான விஷயங்களை ரொம்ப எளிதா சொன்னீங்க. ரொம்ப திருப்தியா இருந்ததுயா. எந்த கேள்வி பதிலுமே ரொம்ப அழகான விளக்கங்கள் நல்லா கிடைச்சது. குறுகிய நேரத்துல நல்ல தெளிவான விளக்கங்கள், எனக்கு ரொம்ப மன நிறைவுயா.
சரிங்க.
இந்த இதை இன்னைக்கு நல்ல வேளை மிஸ் பண்ணலைங்கிறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி.
வாழ்க வளமுடன். <chuckles> வாழ்க வளமுடன்.
அதுக்கடுத்து இந்த துய்த்தல் ரசித்தல் ரெண்டுக்கும் நீங்க சொன்ன விளக்கமும் ரொம்ப நல்லா இருந்தது.
ம். ம்.
அதே போல தன்னைத்தானே ஏன் நம்ம உணரணுங்கிற ஒரு அவசியத்திற்கு எக்ஸாம், அதாவது ஒரு பரீட்சையை எழுதுறோம், அந்த உதாரணம் ரொம்ப நல்லா எனக்கு திருப்தியா இருந்ததுயா.
வாழ்க வளமுடன். ஆ. ஆ. ம். வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன்.
அதாவது ரசித்தல்ங்கிறது ஒரு தோட்டத்திலேயோ ஒரு வழியில போற வழியில ஒரு மரத்துல ஒரு இல்ல ஒரு செடியில பூவை பாக்குறோம். அந்த பூ அதனுடைய அழகை ரசிக்கிறது ரசித்தல்.
ம்.
ஆனா அந்த பூவை எடுத்து தலையில வைக்கணும், இல்ல அந்த காயை புளியங்காய அடிச்சு சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கும் போதுதான் துய்த்தல் வருது.
ஆமா. ஆ. அது துய்த்தல். ஆமா, ஆமா.
துய்த்தல்ங்கிறது உடலுடைய தேவைக்கு வரும்போது நம்ம அது துய்த்தல் தேவை. ஏன்னா அது உடலுடைய தேவையை பூர்த்தி பண்ண வேண்டியிருக்கு.
ஆ. அது தேவையில்லாதப்ப துய்த்தல்ங்கிறப்ப அது தவறா மாறிடுது.
அது தப்பு, அது தவறு, அது தவறு.
ஆமா, ஆமா, ஆமா.
அழகா நீங்க கொடுத்த லைன்ஸ் எல்லாம் ரொம்ப உன்னிப்பா கவனிச்சோம்னா அந்த பார்டர் லைன் கரெக்டா நீங்க போட்டிருக்கீங்க, அந்த கிளியரா இருந்தது.
வாழ்க வளமுடன்.
அதே போல இன்னொன்னு நினைக்க மறந்து போச்சு அதுக்குள்ள.
நன்றி, நன்றி, நன்றி.
நல்லா தெளிவா இன்னைக்கு ரொம்ப திருப்தியா நினைச்சு அசை போட வேண்டிய ஒண்ணு, நினைச்சு நினைச்சு நம்ம செதுக்கக்கூடிய ஒரு உளியில செதுக்குனாப்புல உங்க வார்த்தையை வச்சு செதுக்க வேண்டியிருக்கியா. உங்களுடைய எண்ணங்கள் வந்து அவ்வளவு தெளிவா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கியா.
வாழ்க வளமுடன். நன்றி, நன்றிங்க, நன்றிங்க.
உண்மையிலேயே ஒரு ரொம்ப நன்றியா, ரொம்ப நன்றி. இதுக்கு மேல சொல்ல வார்த்தை இல்லை.
வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்யா, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.
நன்றிங்க ஐயா. வாழ்க வளமுடன். நம்மெல்லாம் வந்து ஐயாவோட இந்த சிந்தனை உரை எல்லாம் கேட்டு நம்ம அதை வாழ்வில் பயன்படுத்த வேண்டும். அதை நாம் நிச்சயமாக உணர்ந்து செயல்பட வேண்டும் என்பதற்காக தான் ஐயா இத்தனை நாளும் சொல்லி கொண்டிருக்கிறாங்க. முடிந்தவரை இன்று சொன்ன விஷயங்களை நாம் மனதில் ஆழமாக பதிய வைத்து அதை ஃபாலோ பண்ணணும்னு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக ஹேண்ட் ரைஸ் பண்ணியிருந்தாங்க.
உலக நல வாழ்த்து பாடுறதுக்காக பண்ணியிருப்பாங்கம்மா.
இல்லைங்க, இவரு நம்ம ரவிசங்கர் ஹேண்ட் ரைஸ் பண்ணாருங்க.
இல்ல, இப்ப ஸ்ரீராம் ஐயா உலக நல வாழ்த்து பாடுவாருன்னு நினைக்கிறேன்.
சரிங்க. சரிங்க.
வாழ்க வளமுடன்.
ஐயா நிகழ்வு நிறைவு செய்து கொள்ளலாம் ஐயா.
ஐயா, ஐயா, நான் உலக நல சாரி அதுக்காக வரலையா, ஒரே ஒரு சின்ன சந்தேகம் ஐயா.
சொல்லுங்க.
இந்த ஒரு நிமிஷம் கேட்டு சொல்றேன், வேற ஒண்ணும் இல்லையா.
ஆ, சொல்லுங்க, சொல்லுங்க, சொல்லுங்க. ஆ, சொல்லுங்க.
நம்ம வந்து அறிவை பத்தி பேசும்போது, அதாவது ஆற்றல், அதே போல அறிவு, அந்த ரெண்டு நம்ம வேகம் வேகம் சொல்றோம்.
ம். ம். ஆ.
ஒரு ஆற்றல்ங்கிறது ஒரு அளப்பரிய சக்தி.
ஆமா.
அது ஒவ்வொரு ஜீவன்கிட்ட ஒவ்வொரு வகையான ஆற்றல் இருக்கு, ஒவ்வொன்றுக்கும் ஒரு அளவு இருக்கு, நமக்கு ஒரு ஆற்றலும் அதிகம் இருக்கு.
ஆ. சரி.
அந்த ஆற்றலை சரியா பயன்படுத்தக்கூடிய ஸ்டியரிங், பிரேக்கு, எந்த இடத்துல ஒரு பிரேக்கர், ஸ்பீட் பிரேக்கர் இருக்கு, இந்த இடத்துல ஒரு ஸ்லோ ஸ்பீட்ல போகணும், இந்த இடத்துல you turn இருக்கு, இப்படி போகணுங்கிற அந்த அறிவுங்கிற மாதிரி அந்த ஸ்டியரிங் அந்த பிரேக் கணக்கா தான் அறிவு.
ம். ஆ. ஆ. ஆமா. ஆமா. ஆமா.
அது ஆற்றல் ரெண்டும் இணைந்தது.
ஆமா.
அறிவு ஆற்றல், ஒரு ஒழுங்கு ஆற்றல், அதான் அறிவு.
ஆமா.
ஒரு இப்படிதான் இயங்கணும், இந்த முறையில இயங்கணுங்கிறது தான் அறிவு.
ஆமா.
அந்த ஒழுங்காற்றலை தான் நம்ம அறிவுன்னு சொல்லுவோம்.
அதாவது ஆற்றல் வந்து இயங்குவது, அறிவு வந்து இயக்குவது.
இயக்குவது. இந்த ரெண்டும் இணைந்து இருக்கக்கூடிய ஒரு இதுதான்.
இயக்கு.
அதாவது ஒரு நாணயத்துக்கு இரு பக்கங்கள் கணக்கா சேர்ந்துதான் இருக்கும்.
ஆமா, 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 ஆமா.
அந்த மனம் இந்த அறிவுன்னு வரும்போது அது பிரிஞ்சு படற்கையில வரும்போது அந்த இடத்துல இதா இருக்கு. நீங்க அழகா சொன்னீங்க. அது ஒண்ணு என்னுடைய அப்ரிசியேஷன் சொல்ல நினைக்கிறேன்.
இல்லையா, மனதிலையும் பார்த்தோம்னா ஒரு முனை ஆற்றலாக இருக்கும், மறுமுனை அறிவாக இருக்கும்.
அறிவாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கு.
ஆமா, ஆமா.
அந்த இதை நீங்க சொன்னது ரொம்ப அழகா இருந்ததுயா. அதை சொல்ல விட்டுட்டேன், அதுக்காக தான் சாரி. நான் உலக நல வாழ்த்து பாட என்ன பாடுன்னு எனக்கு கேட்கறது உங்க எல்லாருக்கும் தண்டனையா இருக்கு.
வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். <laughs> வாழ்க வளமுடன்.
நன்றி. வாழ்க வளமுடன்.
நன்றிங்க, நன்றிங்க, நன்றிங்க.
வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.
நன்றி, வணக்கம்.
ஐயா ஐயா கேள்வி
வாழ்க வளமுடன்.
நன்றிங்க ஐயா.
பதிலுக்காக கேட்கலைங்க. நீங்க சொன்ன கருத்துக்கு ஷார்ட்டா உங்களுக்கு நான் பின்னால மெசேஜ் பண்ணிட்டு இருந்தேன் சாட் பாக்ஸ்ல.
வாழ்க வளமுடன். நன்றிங்க, நன்றிங்க.
அதுக்காக நான் அது கொடுத்த
ரொம்ப நன்றி. வாழ்க வளமுடன்.
நன்றிங்க.
ட்ரை பண்ண வேற ஒன்றும்.
நன்றிங்க ஐயா. நன்றிங்க ஐயா. வாழ்க வளமுடன். அடுத்ததாக ரிஷிபாவா அம்மா, நீங்க அன்மியூட் பண்ணிட்டு பேசுங்கம்மா.
வாழ்க வளமுடன் அம்மா. ஐயா வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். சொல்லுங்கம்மா.
ஐயா ரொம்ப சிறப்பா இருந்ததுங்க ஐயா. எல்லாருக்காகவும் கொடுத்த விளக்கமும் சிறப்பா இருந்ததுங்க. கேள்விக்கு கொடுத்த விளக்கம்.
சொல்லுங்க.
இதை வந்து உண்மையிலேயே ஏதோ கொஞ்சம் நடைமுறைப்படுத்தி இருக்கிறோங்கிற ஒரு திருப்தி இருக்குங்க ஐயா.
வாழ்க வளமுடன்.
இன்னும் நீங்க எதிர்பார்க்கிற சொல்ற அளவுக்கு நடைமுறைப்படுத்தினோம்னா உண்மையிலேயே எங்கேயுமே எந்த பிரச்சனையுமே இல்லை.
ம். நான் எதிர்பார்க்கிற மாதிரி இல்லை, உங்களோட சேர்ந்து நானும் அப்படிதான் இருக்கிறேன். இறைநிலை எதிர்பார்க்கிற அளவுக்கு அப்படிதான் சொல்லணும்.
நிச்சயமாங்க. சரிங்க ஐயா.
<laughs>
அம்மா வாழ்க வளமுடன். திருப்தி அடைஞ்சு நான் சொல்லவே சொல்லாதீங்க. நம்ம நீங்க எனக்கு நெருங்கிய தொடர்புக்காக சொல்றேன் நானு. நான் திருப்தி அடைன்னு மட்டும் நினைக்காதீங்க. அப்புறமா ஃபர்தரா போக முடியாது. இன்னும் நிறைய போகணும்னு நினைங்க.
திருப்தி அடைஞ்சிட்டோம்னா முயற்சியை குறைச்சிருவோம்.
இல்லைங்க ஐயா, அப்படி சொல்லலைங்க. திருப்திங்கிறது என்ன, இங்க முழுமையான திருப்தின்னு சொல்லலைங்க.
ம்.
ஏதோ அந்த பயணத்துல இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு தாங்க.
அது கரெக்ட். அது சூப்பர்.
ஆனா அது கூடங்கம்மா, அது கூட நம்ம சொல்ல வேண்டாம்னு சொல்றேன்.
ம்.
ஏன்னா அது கூட நமக்கு ஒரு சின்ன தன்முனைப்பை கொடுத்துரும்.
ம். சரிங்க ஐயா, சரிங்க.
அதை கூட சொல்ல வேண்டாம். ரைட்டு. <laughs> நம்ம அதாவது அதனுடைய பயணத்தில் இருக்கிறோம்.
அதையும் அமைதியாவே எடுத்துக்குவோம். அதுவும் அமைதியாவே.
அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
ஆமாங்க. சரிங்க ஐயா.
<laughs> வாழ்க வளமுடன்.